ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் உலக மூத்த குடிமக்கள் தினத்தையொட்டி முதியோர் பராமரிப்பு, பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக நம்மிடையே கலந்துரையாடுகிறார் சென்னை மருத்துவக் கல்லூரியின் முன்னாள் பேராசிரியரும் முதியோர் நல மருத்துவருமான Padmashri doctor V S Natarajan. வணக்கம் டாக்டர். ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தோராம் தேதி உலக மூத்த குடிமக்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்நாளின் முக்கியத்துவம் மற்றும் அதன் நோக்கம் குறித்து சொல்லுங்க டாக்டர்.
முதியோர் அவங்களோட தேவைகளை கவனிச்சுக்கணும், அவங்கள பக்கம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத ஒரு அவேர்னஸ் கொண்டுறது தான் இன்னைக்கு மட்டும் இல்லாமல் அவர் லைஃப் லாங் கண்டினியூ பண்ணுறது அந்த டேவோட இம்பார்ட்டன்ஸு.
மூத்த குடிமக்கள் தங்கள் வாழ்க்கையை சுதந்திரமாகவும் கண்ணியமாகவும் தொடர்வதற்கான உங்கள் ஆலோசனைகள் என்ன டாக்டர்? அவர்களுக்கான சுகாதாரம் மற்றும் பொருளாதார பாதுகாப்போட முக்கியத்துவம் குறித்து சொல்லுங்க டாக்டர்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிக்ஸ்டி செவன்ட்டியில் அப்படியே நோய்கள் அதிகமாகிட்டு இருக்கு. பிபி, சுகர், டிமென்ஷியா இந்த நிறைய போயிட்டு இருக்கும். ஒரு பக்கம் நோய்கள் அதிகரிச்சுட்டு போயிட்டு இருக்கும். அடுத்து அந்த நோய்களுக்கு உண்டான செலவு செய்யறது அதிகமாகிட்டு இருக்கும். இப்போ வருமானம் குறைஞ்சிரும். இது ரெண்டு கொஞ்சம் முதல்ல நினைக்கணும். உடல்நலத்துக்கு வந்து முதல்ல வந்து பீரியாடிக் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கணும். இது மூலம் என்ன பெனிஃபிட்னா, மறைந்திருக்கும் நோய்களான உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், உடற்பருமன், தைராய்டு தொல்லை, கேன்சர், இப்படி பல நோய்கள் ஆரம்பத்தில் கண்டறிஞ்சு சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து வெல்த் ரொம்ப முக்கியம். அது முதல்ல பிளான் பண்ணிக்கணும். நம்ம இந்த ஏஜில் இந்த இயரில் ரிட்டையர் ஆகும். முதுமை காலத்துக்கு வந்து கட்டாய சேமிப்பு ஏற்படுத்திக் கொள்ளணும். இந்த ரெண்டையும் கான்சென்ட்ரேட் பண்ணிங்கன்னா நல்ல உடல் நடத்தணும், மன நடத்தணும் வாழ முடியும்.
மூத்த குடிமக்களுக்கு தனிமை வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இதனை தவிர்க்க அவங்க என்ன செய்யலாம்? ஏன்னா இன்னைக்கு உள்ள விரைவான வாழ்க்கை சூழல்ல ஒருத்தர் ஒருத்தர் பேசுறதே ரொம்ப குறைஞ்சு போச்சு. இவங்க ரொம்ப பேர பசங்க கூட நம்மள்ட்ட பேசல அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட இருக்கிறாங்க. ஒரு தலைமுறை இடைவெளியும் இருக்கு. அந்த தனிமையை இவங்க எப்படி பாசிட்டிவா மாத்திக்கலாம்?
நீங்கள் சொல்றது முற்றிலும் சரிதான். அதுக்கு முதல்ல பிளான் பண்ணிக்கணும். அதாவது ஒரு பார்ட் டைம் ஜாபோ அது மாதிரி எடுத்துக்கொள்வது. Daily spend the time outside your house. யங்ஸ்டர்ஸோட ஒரு சுகமாக பழகி ஒரு நல்ல உறவு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பையன் மருமகிட்ட நல்லா பேசி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி நல்லா வச்சுக்கணும். வேறு குழந்தைகளை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி something most useful to the family அது மாதிரி வச்சுக்கணும். ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வெளியே பார்க்கு போகலாம், புக்ஸ் படிக்கலாம், எவ்வளோ திங்ஸ் எல்லாம் இருக்குது. இல்லை உங்களுக்கு இருந்த ஜாபையே இல்லை ஃப்ரீயாக போய் சர்வீஸ் பண்ணலாம். இப்போ நிறைய கோயிலில் போய் கியூ ஆர்டர் ஆர்டர் பண்ணலாம். இல்லை பெரிய பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் வாலண்டியராக காலையில் ஈவினிங் சொல்லலாம். இது என்னென்ன முக்கியமானது நீங்கள் முதல்ல வெல் பிளான் பண்ணிட்டீங்கன்னா அந்த முதுமை தனிமையை ஈஸியாக தவிர்த்துக் கொள்ள முடியும்.
மூத்த குடிமக்கள் வந்து தங்களுடைய நேரத்தை பயனுள்ள வகையில எவ்வாறு கழிப்பது டாக்டர்?
ஏதாவது ஒரு இன்வால்மெண்ட் வேணும். மார்னிங் ஈவினிங் கார்டனிங் பண்ணுறது, இல்லை வாக்கிங் போகிறது, ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது. நிறைய சிட்டிலேயோ நிறைய ஆக்டிவிட்டி நடந்துட்டு இருக்கு, அதில் போய் சவால் கலந்துக்கலாம். அது மாதிரி நிறைய இதில் வந்து கலந்துக்கணும். நம்ம தனியே வந்து மேக்சிமம் அவாய்ட் பண்ணணும்.
முதியோருக்கு வந்து இப்ப மறதி நோய் வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. இதனை எவ்வாறு தவிர்க்கலாம்? அதுக்கு ஏதாவது பயிற்சி இருக்கா டாக்டர்? ஏன்னா ரொம்ப சொன்னதே சொல்லிட்டு இருப்பாங்க, அவங்க சாப்பிட்டதை கூட மறந்துடுவாங்க.
ஆமாம்,
சோ இந்த பிரச்சனைகளை களையறதுக்கான வழிமுறைகள், பயிற்சிகள் ஏதாவது?
இது மறதிங்கிறது மறதி நோய், அதாவது டிமென்ஷியான்னு சொல்லுவோம். ஏஜ் ஆக ஆக மறதி நோய் வந்திருக்கு. மெயினாக ஏதாவது நோய்கள் இருந்ததுன்னா மறதி நோய் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் இருக்கா, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கா, தைராய்டு, விட்டமின் டிஃபிஷியன்சி, இதெல்லாம் இருந்தால் மறதி நோய் வர வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி எந்த நோய்களும் இல்லாமல் முதல்ல பார்த்துக்கணும். அடுத்தது வந்து பிரெயின் should be active. ஒரு திருக்குறள் எடுத்துங்க, காலையில் ஒரு மூணு திருக்குறள் படிச்சிடுங்க. அது நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த திருக்குறளை ரீகேப்சுலேட் பண்ணி பாருங்க, ஞாபகப்படுத்தி மாதிரி சொல்லி பாருங்க. செயல்கள் வந்து ஒரே மொனாட்டன்ஸ் இல்லாமல் மாற்றி மாற்றி செய்யணும். ஒரு முக்கியமான உடற்பயிற்சி, ரெகுலர் வாக்கிங் போகிறவங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும்போது மருத்துவம் எவ்வளோ வரதில்லை.
முதியோர் விரைவா நோய் தொற்றுக்கு உள்ளாகிற ஒரு சூழ்நிலை அவங்களோட உடல்நிலை இருக்கும். அந்த மாதிரி நோய் தொற்றிலிருந்து தற்காத்து கொள்வதற்கான வழிமுறைகள், அப்புறம் அவர்களுக்கான தடுப்பூசிகள் இருந்தா அது குறித்தும் கூறுங்க.
ஐம்பது தாண்டி அறுபது தாண்டினவங்களுக்கு அது முதுகின் விளைவாக இயற்கையாக ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து பல நோய்கள்னாலே நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். உண்மை உயர் ரத்த அழுத்தம், சுகரு, டயபெட்டிஸ் இப்படி இருந்திருக்கும். அடுத்து எடுத்துக்கொள்ளும் மருந்துனாலையும் இம்யூனிட்டி குறைஞ்சிரும். இப்படி பல காரணங்களால அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைஞ்சிரும். நிமோனியான்னு சொல்லுவோம், அது ஒரு பாக்டீரியல் டிசீஸ். அது வந்துச்சுன்னா சல்யூட் பிளட் வரும், ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டு, கீழே விழுது, ஈவன் they will tie. இது தடுக்கிறதுக்கு தான் நிமோனியா தடுப்பூசி ஃபர்ஸ்ட் இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும். அப்புறம் ஒன் இயர் கழிச்சு இன்னொரு இன்ஜெக்ஷன் போட்டுனா அந்த நிமோனியா சளி வராமல் தடுத்துக்கலாம். அடுத்த சொல்கிற தடுப்பூசி வந்து இன்ஃப்ளூயன்ஸா. குளிர்காலத்தில் பனி காலத்தில் வயசானவங்களுக்கு ஈஸியாக வைரஸ் இன்ஃபெக்ஷன் வந்துடும். இல்லை கிரானிக் ஸ்மோக் பண்ணுறவங்க, இல்லை ஆஸ்மா உள்ளவங்க, இல்லை கேன்சர் லங் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த ஃப்ளூ வேக்சின் வந்துடும். ஸோ இவங்களுக்கு தடுக்கிறதுக்கு ஃப்ளூ வேக்சினேஷன், இன்ஃப்ளூயன்ஸா வேக்சின் வந்திருக்கு. இந்த வின்டர் சீசனில் போட்டுக்கணும். இது தவிர டெட்னஸ்ஸு, இப்போ அக்கிக்கு தனி வேக்சினேஷன் வந்திருக்கு, இது நிறைய வந்திருக்கு. ஐம்பது தாண்டி தாண்டி அனைவரும் போட்டுக்கொள்ள வேண்டும். இதில் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் ஒன்றும் கிடையாது. போட்டுட்டா முதுமை காலத்தில் வந்து இந்த தொற்று நோய் இல்லாமல் வரும்போது நலமாய் வாழ முடியும்.
ஓகே டாக்டர், சுத்தமான வாழ்க்கை முறை, அப்புறம் அந்த தடுப்பூசிகள்லாம் போட்டுக்கும் பொழுது அவங்க நோய் தொற்றிலிருந்து தற்காத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
தங்கள் உடல் நலனை பாதுகாக்கும் வகையில முதியோர்களுக்கான உணவு, உடற்பயிற்சி, யோகா இது மாதிரி சொல்லுங்க டாக்டர்.
ஜெரியாட்ரிக்லேயே அந்த முதியோர் நல மருத்துவத்திலேயே நாங்கள் என்ன பார்க்கணும்னா வருமுன் காப்போம், ப்ரிவென்டிவ் ஜெரியாட்ரிக்ஸ். வயசான நோய்கள் வரும்னு எல்லாம் சொல்கிறோம். அந்த நோய்கள் வராமல் தடுக்கிறது எப்படிங்கிறத எங்களுடைய மெயின் அப்ஜெக்டிவ். இதில் ஃபர்ஸ்ட் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுறது முதல்ல சொன்ன மாதிரி பீரியாடிக் ஹெல்த் செக்கப். அடுத்ததாக வந்து டயட்டு. டயட் ரொம்ப முக்கியம். ஏஜ் ஆக ஆக சாப்பிட்ற அளவு குறைஞ்சி போயிடும். ஸோ இன்னும் அளவு குறைஞ்சாலும் அதை தரம் குறையாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். அது புரதச்சத்து அதிகமுள்ள உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டும். அது முக்கியமாக ஒன்றும் இல்லை, நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல பருப்பு இருக்கு பாருங்க, அதில் ஹை கிளாஸ் புரோட்டீன் இருக்குது. பட்டாணி, சுண்டல், அது மாதிரி நிறைய எடுத்துக்கலாம். மஷ்ரூம்லாம் இருக்குது, ஓட்ஸில் இருக்குது. வயசானது ஐடியல் ஃபுட்டு வந்து சிறுதானியம், கம்பு, ராகி, சோளம்ல அப்படி வாரத்துக்கு ரெண்டு நாளைக்காவது இந்த சிறுதானியம் ஆட் பண்ணிக்கணும். பால் சாப்பிடலாம். ஒயிட் ஆகுது எக்கில் நிறைய புரோட்டீன் இருக்கு. மாதிரி புரோட்டீன் சம்பந்தப்பட்ட உணவு அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். எதை அதிகமாக சேர்த்துக்கணும் அப்படின்னா தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம். At least two to three litres water per day குடிச்சே ஆகணும். யாருக்கெல்லாம் இதயம் பாதிப்பு இருக்கோ இல்லை சிறுநீரகம் பாதிப்பு இருக்கோ தண்ணி குறைச்சி கொள்ள வேண்டியது. அப்புறம் அடுத்து குறைக்க வேண்டியது என்ன, உப்பு. இப்போ டபிள்யூஹெச் என்ன சொன்னால் ஒரு நாளைக்கு வந்து ஃபைவ் கிராம்ஸ் ஆஃப் சால்ட் சாப்பிட்றாங்க. இந்த உப்பு அதிகம் சாப்பிட சாப்பிட உயர் ரத்த அழுத்தம் அதிகமாகும், கிட்னி பாதிப்பு அதிகமாகும். இதெல்லாம் குடிச்சிட்டு உப்பெல்லாம் குறைச்சிட்டு தண்ணி நிறைய குடிச்சிட்டு நான் சொன்ன ஹை புரோட்டீன் டயட் எடுத்திருந்தோம்னாவே நல்லா இருக்கலாம். இதுக்கு அடுத்து மூணாவது வந்து உடற்பயிற்சி. எந்த அளவுக்கு உடல் முக்கியமாக இருக்கணும், எந்த அளவுக்கு உடற்பயிற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஹெல்த் ஆரோக்கியமாக இருக்கும். உடற்பயிற்சி தான் சிறந்த டானிக்னு ஓல்டேஜ். கண்டிப்பாக முதுமையில் எந்த அளவுக்கு உடல்நலம் முக்கியமோ அந்த அளவுக்கு மனநலம் முக்கியம். அது பெஸ்ட் மெடிடேஷன் தான். காலையில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், சாயந்தரம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தியானம் பண்ணுங்க. ஓரளவுக்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணாவே முதுமையில் வந்து வளமாய் வாழ முடியும்.
டாக்டர், முதியோர்களுக்கு இன்னொரு பெரிய பிரச்சனையா மனநல சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா குழந்தைகள் நம்மகிட்ட பேர குழந்தைகள் சரியா பேச மாட்டேங்கிறாங்க, குடும்பத்துல உறுப்பினர்கள் நம்ம கிட்ட முடிவு கேட்க மாட்டேங்கிறாங்க, குடும்பத்தை எப்படி நிர்வகிச்சோம், இப்ப நம்ம ஒரு ஓரத்துல இருக்கிற மாதிரி அவங்க ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. இதனால கொஞ்சம் மன நலனும் பாதிக்கும். சோ இந்த மாதிரியான ஒரு சூழலை அவங்க எப்படி தவிர்க்கலாம், இதனை மனநலனை பாதுகாக்கும் அம்சங்கள் குறித்து கூறுங்க சார்.
கண்டிப்பா இது இது நீங்க சொன்னது முற்றிலும் சரி. ஃபேமிலி இது பிரச்சனை அதிகமாயிட்டு முதியோர்களுக்கு எந்த அளவுக்கு உடல்நல பாதிப்பு இருக்குதோ அந்த அளவுக்கு மனநல பாதிப்பும் இருக்குது. ஏன்னா அதில் வந்து லோன்லினஸ்ஸு, வீட்டில் இக்னோர் பண்ணுறது, பெரியவங்க வந்தால் யாரையும் கூப்பிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறது கிடையாது. இது நிறைய நடக்குது. இது வந்து பெரியவர்களும் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், இளைஞர்களும் ஓரளவுக்கு கவனிச்சுக்கணும். ஒன்று ஒரு நாளைக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆஃபீஸ் வந்தோன்னா, அப்பா மருந்து சாப்பிட்டீங்களா, அம்மா உங்களுக்கு ஏதாவது மருந்து வேணுமா, சாப்பிட்டீங்களா, வேற ஒரு ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். அதை நினைச்சு அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். பையன் பாரு ஆஃபீஸ் வந்தோடனே நம்மளே நினைச்சிட்டு இருக்கான் பாரு, அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ரெண்டு பேரும் இறங்கி வரணும். முதியவர்களும் தங்களுடைய பொறுப்புகளை தெரிஞ்சு வரணும், இளைஞர்களும் என்ன செய்யணும், முதுமையில் ஓரளவுக்கு இனிமையாக வாழ முடியும்.
டாக்டர், மனநலனை பாதுகாப்பதற்கு இரண்டு பேருமே பங்காற்றணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
விரைவான வாழ்க்கை முறையில முதியோர் பராமரிப்பு, கண்காணிப்பெல்லாம் குறைஞ்சு போச்சு. சோ முதியோர் இல்லங்கள் அதிகம் உருவாவதும் நாம் பாக்குறோம். சோ இது நம்ம சமூக அமைப்பிற்கு ஆரோக்கியமானதா டாக்டர்?
இது வந்து காலத்தின் கட்டாயம், இது அவசியம் தான். இன்னும் போக அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கும். முதியோர் இல்லங்கள் வந்து ஒரு தரமான முதியோர்களாக இருக்கணும், அதுதான் முக்கியம். இப்போ நிறைய பேர் நன்கொடை செய்கிற மாதிரி தானம் செய்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. சில பேர் அதே பிஸ்னஸாக கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அதெல்லாம் வராமல் அரசாங்கத்திலேயே நிறைய முதியோர் இல்லங்கள், நல்ல தரமான முதியோர் இல்லங்கள் குறைந்த செலவிலோ இல்லை இலவசமாக கொண்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்.
முதியோருக்கு அரசு வழங்கும் சலுகைகள் என்னென்ன, மருத்துவ வசதிகள் குறித்து கூறுங்க டாக்டர்.
மருத்துவ வசதி எடுத்துட்டோம்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு ஜீரியாட்ரிக் வார்டு ஒன்று ஆரம்பிச்சுக்கிறாங்க. எல்லா மருத்துவ கல்லூரியிலும் முதியோருக்காக தனி ஒரு வார்டு ஆரம்பிச்சுக்கிறாங்க, அது ஒரு நல்லது. அப்புறம் இல்லந்தேடி சிகிச்சை அளித்தல் ரொம்ப அருமையானது. வயசானவங்க severe dementia, Parkinson disease, stroke பல நாள் வீட்டிலிருந்து வெளியே வர முடியாது. ஸோ அவங்களுக்கு வீடு தேடி சென்று பிளட் டெஸ்ட் எல்லா டெஸ்ட் பண்ணிட்டு மருந்து கொடுத்துக்கிறது ரொம்ப அருமையான திட்டம். இதில் நிறைய முதியோர்கள் பயன்படுறாங்க. அதுக்காக மக்களின் மருத்துவ மருந்தகம்னு சொல்லி இப்போ சொன்னியோ ஃபார்மசி ஃபார் எல்டர்ஸ், அது அது வந்து நிறையா வந்து பாதிக்கு பாதி விலை குறைவாக கிடைக்கும். இப்படி பல இதெல்லாம் இருந்திருக்கு. முதியோர் மையம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் வந்து இன்னும் மக்கள் பல நிறைய வரும். இப்படி பல நல்ல திட்டங்கள் வந்துட்டு இருக்குது, both central government and state government.
Okay doctor, கூடுதலா நிறைய வரி சலுகைகள் அப்புறம் காப்பீட்டு திட்டங்கள் கூட செயல்படுத்தப்படுறதையும் நம்ம பாக்குறோம்.
ஆமாம் ஆமாம் நிறைய வந்துட்டு இருக்கு. ஆமாம்,
அடுத்ததா முதியோரை வந்து அவமதிப்பதை, முதியோர் மீதான வன்முறையை தடுக்கும் வகையில அவர்களுக்கு அரசு வழங்கும் சட்ட பாதுகாப்புகள் என்னென்ன சார்?
இது வந்து நிறைய பேருக்கு அவுட் சைட் பீப்புள் தெரியாது. இப்போ எல்டர் அபியூஸ் அவேர்னஸ் டேன்னு ஒன்று இருக்கு. முதியோரை அவமதிப்பதை எதிர்த்து முழக்கம் ஏற்படுது. எல்டர் அபியூஸ் அவேர்னஸ் டே வந்து யுனைடெட் நேஷன்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டே அறிவிச்சிச்சு. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு எல்டர் அபியூஸ் அவேர்னஸ் டே, முதியோரை அவமதிப்பதை எதிர்த்து சொல்லிட்டு ஒரு எல்டர் அபியூஸ் அவேர்னஸ் டே ஒன்று எவ்ரி இயர் ஜூன் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு.
ஆமா.
அது தமிழரசு நாங்கள் எங்களுடைய அறக்கட்டளை மூலம் தமிழரசு அந்த ஆணை பெற்று எவ்ரி இயர் ஜூன் ஃபிஃப்டீன் எல்லா ஸ்கூல் சில்ட்ரன்லையும் போய் அவங்கள பிளேஜ் எடுக்க சொல்லுவோம், உறுதிமொழி எடுக்க சொல்லுவோம். இப்படி எவ்ரி இப்போ கடந்த ஏழு வருஷம் பண்ணிட்டு வரோம். இப்படி வந்தால் என்ன பெரியவங்களா வரும்போது அவங்க முதியோரை மதிக்கும் சமுதாயமாக வரும். இது ஒன்று அரசு செஞ்சிருக்கு. அடுத்தது முதியோரை பராமரிக்க ஒரு சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழுலேயே ஒரு சட்டம் ஒன்று இயற்றினாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். அது கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து இதே மாடிஃபை இதே சட்டம் முதியோரை பராமரிக்க சட்டம் வந்தது. இது எப்படின்னா எல்டர் பீப்புள் பையனோ மகளை சரியாக கவனிக்கலன்னா உடனே கவர்மெண்ட்டில் போய் தாலுக்கா ஆஃபீஸோ இல்லை டிஸ்ட்ரிக்ட் லெவலில் போய் மனு கொடுத்தா உடனே வந்து பையனையோ பொண்ணை கூட்டிகிட்டு போய் விசாரித்து உடனே தண்டனை கொடுக்குறாங்க. ரொம்ப நடந்துட்டுருக்கு. ஆனால் சட்டம் அவ்வளோ நிறைய கூட சிரமம் நிறைய இருக்குது. ஏன்னா அந்த பையனை மறுபடியும் எல்டர் அதிகப்படுத்திடுறான். நீ ஏன் நான் தான் உன்னை நல்லா கவனிக்கிறேன்ல, நீ ஏன் போய் கவர்மெண்ட் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்படின்ட்டு அபியூஸ் அதிகமாகுது. பட் இந்த ஒரு சட்டம் இருக்கும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. முதியோர் பராமரிப்பு சட்டம் ஒன்றுங்க மற்றவர்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது.
Okay doctor, சிறந்த சமுதாயத்தை உருவாக்குபவர்களாகவும் வழிநடத்துபவர்களாகவும் முதியோர்கள் இருந்துட்டு இருக்காங்க. சோ அவங்களோட அறிவு, அனுபவங்கள் மற்றும் பங்களிப்பு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது சார் நம் சமூகத்திற்கு?
அது ரொம்ப முக்கியம்தான். இப்போ நாம் இந்த நிலைக்கு வந்ததுக்கு முதியோருடைய ஹார்ட் ஒர்க், சின்சியாரிட்டி, டிவோஷன் இதுதான் முக்கியமாக இருக்குது. திடீர்னு நம்ம இந்த அளவுக்கு நம்ம வந்திருக்க முடியாது. நம்ம நாடு பல இருபது ஐம்பது வருஷம் வந்து இப்போது நம்ம எல்லாத்தையும் டெவலப் ஆகிருக்குது. இது நீங்கள் பெரியவர்கிட்ட பேசி பார்த்தீங்களுக்கு தெரியும், அவங்க எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க, எவ்வளோ சின்சியாரிட்டி ஒர்க், எவ்வளோ கடமை உணர்ச்சியோட வேலை பண்ணிருக்காங்க. அதெல்லாம் முக்கியமாக தான் நம்ம இந்த அளவுக்கு நம்ம நாடு உயரும். அது மட்டும் இல்லை, அவங்க நல்ல ஒரு டிசிப்ளின் லைஃப், அவங்க ஆன்மீகத்தில் ஈடுபட்டும் சரி, இல்லை நம்ம நல்ல ஹேபிட்டு, நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல டிவோஷனல் கடமை உணர்ச்சினால தான் நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கோம். அது யங்ஸ்டர்ஸ் பார்த்து புரிஞ்சு அவங்களும் இதே ஃபாலோ பண்ணணும். அதுதான் முக்கியம். நம்ம இந்த நிலைமை நல்லா இருக்கிறது காரணம் நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி பண்ணுடைய ஒர்க்குனால இந்த அளவுக்கு வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும். ஸோ அவங்க பண்ணது எவ்வளோ கிரேட் சர்வீஸ் இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது யங்ஸ்டர்ஸ் புரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணாவே நம்ம இன்னும் நல்லா வாழ முடியுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
இந்த சமூகத்திற்கு மிக கடினப்பட்டு நம் முதியோர் வகுத்து கொடுத்த பாதையில நாம இப்ப சுலபமா நடை போட்டுட்டு இருக்கோம். அத்தகைய முதியோர்களை நாம மறக்காம அவர்களை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில இந்த நிகழ்ச்சியில பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துகிட்டீங்க டாக்டர். நன்றி டாக்டர்.
நன்றி, வணக்கம்.